ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இது தட்டைப்பயிறு சுரக்காய் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு டம்ளர் தட்டைப்பயிறு நல்லா கழுவிட்டு 8 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அப்படி இல்லை உடனே வேக வைக்கிறதுனால உங்கள் விருப்பம். நான் ஊற வச்ச தட்டைப்பயிறு கூட 4-5 பல் பூண்டு, கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறேன். இதுக்கு தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லெமன் சைஸ் புளி, ஒரு மீடியம் சைஸ் சுரக்காய், ஒரு பெரிய தக்காளி, ஒரு 10 சின்ன வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பில். சுரக்காயையும் வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு பொரிஞ்சதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் கருவேப்பில் போட்டு தாளிச்சிட்டு இது கூடயே கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கணும். தக்காளி வதங்கினதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க சுரக்காயையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். உப்பு போட்டு ஒரு 30% அளவுக்கு வேக வச்சுக்கணும். வெந்த சுரக்காய் கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள், கரைச்சி வச்சுருக்க புளி எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா மூடி போட்டு ஒரு 75% வேகிற அளவுக்கு மூடி வச்சு வேக வச்சுக்கணும். இது கூடயே வேக வச்சுருக்க தட்டைப்பயிரையும் போட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி மூடி போட்டு கொதிக்க வச்சோன்னா குழம்பு ரெடி. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாய்.